ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இலவசமாக விவசாயிகளுக்கு அவங்க நிலத்திலேயே Pannai kuttai amaithal சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த Pannai kuttai amaithal மூலமாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு நீர் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எப்பவும் கிடைக்கிற மாதிரி பண்ணை குட்டை அமைச்சு தராங்க. இந்த பண்ணை குட்டையில் நீங்கள் மீன் வளர்ப்பு செஞ்சும் பயன்பெற முடியும். இந்த தண்ணியை பயன்படுத்தி விவசாயம் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் 100% மானியத்தில் இந்த பண்ணை குட்டை அமைப்பதற்கான கொடுக்குறாங்க. இதற்கு அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோன் நம்பருக்குலாம் கால் பண்ணி கேட்டோம். அவங்க ஒரு நண்பரை தொடர்பு கொண்டு கேட்டு தெரிஞ்சுங்க சார் சொன்னாங்க. அவங்க ஆல்ரெடி வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ எங்களுக்கு ஷேர் பண்ணாங்க, எப்படி அப்ளை பண்ணாங்கன்றதெல்லாம். அந்த வீடியோவில் நாம் எங்கேருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் சார், இந்த பண்ணை குட்டை அமைப்பதற்கு நாங்கள் போய் யாரை பார்த்தோம், எங்கே போய் கிடைக்குன்ற மாதிரிலாம் கேட்டதுக்கு அவங்க கிளியராக பதில் சொல்லியிருக்காங்க. அது இல்லாத அந்த அதிகாரியை நம்மளுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்ன்றதெல்லாம் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியில் உங்கள் இடம் உங்ககிட்ட ஒரு 1 ஏக்கரா, 2 ஏக்கரா, 3 ஏக்கரா, 5 ஏக்கரா சிறு விவசாயிகள், சிறு குறு விவசாயிகளுக்கு உங்கள் நிலத்திலேயே பண்ணை குட்டை அமைப்பதற்காக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் இலவசமாக அமைச்சு தராங்க. 100% மானியம். நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் போதும், உங்கள் பகுதியிலே வந்து அதை அமைச்சு கொடுப்பாங்க. இதற்கு உங்கள் பகுதியில், உங்கள் மாவட்டத்தில் உள்ள வேளாண் பொறியியல் துறையில் போயிட்டு நீங்கள் அணுகணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரி தொடர்பு கொண்டு கேட்டது உடனே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம கொடுக்கணும் சார் கேட்டதுக்கு, சிட்டா, அடங்கல், FMD, Aadhaar xerox, ration card xerox, bank passbook xerox, passport size photo 4 கேட்டிருக்காங்க சார். இந்த ஆவணங்கள் அனைத்தும் தயார் செய்து உங்கள் மாவட்டத்துக்கு உரிய தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை அலுவலகம் சென்று உங்கள் தேவையை கூறவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. தோட்டக்கலையில் மலைப்பயிர்கள் அப்படின்னு துறை ஒன்று இருக்குது. அந்த துறையில் போயிட்டு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இலவசமாக அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் எடுத்து போய் கொடுத்தாலே போதும், உங்களுக்கு உடனடியாக பண்ணி தரான்னு மாதிரி சொன்னாங்க. ஒரு நண்பர் கொடுத்துருந்தாங்க, அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ப்ரொசீஜர்ன்றதை அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இதற்கு அப்ளை பண்ணி ஒரு 1 or 2 டேஸ்லேயே வந்து எங்களுக்கு கால் பண்ணாங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணை குட்டைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா சார் கேட்டிருந்தாங்க. ஆமாம் சார். நாங்கள் உங்ககிட்ட எவ்வளோ விவசாய நிலம் இருக்குது சார், எத்தனை ஏக்கர் சார் இருக்குன்னு கேட்டாங்க. குறைஞ்சது 80 சென்ட் இருந்தால் தான் சார் நம்ம பண்ணை குட்டை அமைக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து 1 ஏக்கர் இருக்குது சார் சொன்னேன். 1 ஏக்கருக்கு அவரே ஒரு டெப்த்து சொன்னார். 6 அடிக்கு 6 அடி பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குட்டை அமைச்சு தரேன் சார் சொன்னாங்க. சரி சார், நாங்கள் இதுக்கு எதனா காசு கட்டணுமா சார், எப்படி சார் ப்ரொசீஜர் சொல்லிட்டு கேட்டதுக்கு, சார் நீங்கள் எதுவுமே காசு தர தர நாங்கள் வருவோம், வந்துட்டு நாங்கள் வந்த இடத்துல நீங்கள் இடத்த காட்டுங்க, அந்த இடத்த பேஸ் பண்ணி உங்களுக்கு நீர் மட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த நீர் ஓட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. இப்போ மழை பெஞ்சால் அந்த தண்ணி வந்து குட்டையில் போய் விழணும், அதுக்கேற்ற மாதிரி நீர் ஓட்டத்தை பார்ப்பாங்க. அந்த நீர் ஓட்டத்தை பார்த்துட்டு இந்த இடத்துல சேங்ஷன் பண்ணலாம் சார், இது நல்லா இருக்குது சார் இந்த ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்தாங்க, பார்த்தாங்க, இந்த இடத்த பார்த்துட்டு சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வெட்டலாம் சார் சொன்னாங்க. சரி சார் சொல்லிட்டு சொன்னோம். உங்களுக்கு எத்தனை ஏக்கர் சார் இருக்காங்க? 1 ஏக்கர் கிட்டே இருக்குது சார் சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா குட்டையை இந்த இடத்துல இந்த கார்னரில் வெட்டலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 அடி ஆழத்தில் குட்டையை அமைச்சாங்க. குட்டையை அமைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குட்டையை சுற்றி காம்பவுண்ட் வால் மாதிரி இது மாதிரி பண்ணாங்க. கரையை ரெடி பண்ணாங்க. அந்த மண் எடுக்க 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 கரையை ரெடி பண்ணி கரையை வந்து நல்லா திட்டாக்குனாங்க. 2 ஸ்டெப்பாக ஆக்கிட்டாங்க. இப்போ குட்டை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பில் வந்து 4 அடி இருக்கும். அதுக்கடுத்து 3 அடியில் ஒரு குட்டை, அது மாதிரி பேஸ் பண்ணி உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் வழிவாட்டெல்லாம் பண்ணி பழுப்பெலாம் புதைச்சி ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணி கொடுத்தாங்க. இந்த குட்டை அமைப்பதற்கான செலவு மொத்தமே அந்த தமிழக அரசாங்கமே எடுத்துக்கிறாங்க. நீங்கள் இடத்த மட்டும் காட்டினா போதும், இந்த இடத்துல இந்த குட்டையை பயன்படுத்திக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற விவசாயத்துக்கும் விவசாய நிலத்துக்கும் இந்த தண்ணி கொடுக்கணும் சார் சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்கள் வந்து இந்த குட்டையில் இருக்கிற தண்ணி உங்களுக்கு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிறவங்களும் பண்ணலான்ற மாதிரி சொன்னாங்க. யாரும் விவசாயம் பண்ணுற மாதிரி தெரியல எங்கள் பக்கத்தில், அதனால் நாங்களே யூஸ் பண்ணிக்கோங்க சார் சொல்லிட்டோம். இந்த குட்டையில் நாங்கள் மீன் வளர்க்கலாமா சார் கேட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு எது வேணாலும் பண்ணிக்கலாம் சார். நாங்கள் மீன் வளர்க்குறதுக்கும் கேட்டிருந்தோம். தோட்டக்கலைத்துறையில் மீன் வளர்ப்பு பற்றியும் கேட்டதுக்கு நீங்கள் இந்த வந்து உங்கள் பயிற்சி எடுத்துங்க சார், பயிற்சி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த பண்ணைக்குட்டை மூலமாக மீன் வளர்த்து விவசாயம் பண்ணி நல்லா பண்ணலாம் சார். நாங்கள் சரி சார், நாங்கள் அதுக்கு எப்படி சார் போய் கேட்கணும்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்குது சார் நம்ம டிபார்ட்மெண்ட்லேயே, ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டீட்டெயில் கிடைக்கும்னு நம்ம சொன்னாங்க. இதுதான் ப்ரொசீஜர் அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.